சிம்பிளாக ஹெல்த்தியாக மாப்பிள்ளை சம்பா அவுல் உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் பி டுவெல் இருக்கிறதுனால உங்களுக்கு போன் ஸ்ட்ரென்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது கூட. இதுக்கு ஒரு கப் மாப்பிள்ளை சம்பா எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இது ஆர்கானிக்காக வாங்கினீங்க அப்படின்னா அந்த நெல்லெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால். ஸோ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, நீங்கள் ஜீரகம் கூட போட்டுக்கலாம் தேவைப்பட்டால். நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, பெருங்காயம், கேரட், பீன்ஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் கூட போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, பன்னீர் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன் ஏதாவது வேணும் அப்படிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பாசிப்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம், வேக வச்ச பாசிப்பருப்பு. ஸோ இந்த காய்க்கு தேவையான நம்ம உப்பு போட்டுக்கணும். இது வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் போட்டுட்டு அதையும் சேர்த்து மசாலாவோட நல்லா வதக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸோட கிறிஸ்பினஸ் போயிடும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வதக்கும் போதே நல்லா வெந்துடும். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இந்த டைமில் நீங்கள் தக்காளியை வந்து அரைச்சி போட்டால் டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இதில் வந்து நீங்கள் செஸ்வான் சாஸ் ஆட் பண்ணிங்க அப்படின்னா அதனோடய ஃப்ளேவர் வந்து வேறு மாதிரி இருக்கும். கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு கால் கப் ஆட் பண்ணுறதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்ச அந்த அவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததுன்னா வடிகட்டிடுங்க. அப்படி இல்லை அது நல்லா ஊறிடுச்சுன்னா அதோடு சேர்த்து அப்படியே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது நீங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பண்ணலாம். இது வந்து சொத சொதன்னு ஆகாது. தேவைப்பட்டால் இடையில வந்து கொஞ்சம் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். அதாவது அது வேகாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா. ஏன்னா இது வந்து மாப்பிள்ளை சம்பா அப்படிங்கும்போது இது red rice மாதிரி தான் இருக்கும். ஸோ வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நார்மல் அவல் அப்படிங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது மொத்தமாக எட்டு நிமிஷம் ஆகும் உங்களுக்கு வேகிறதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை மூடணும். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாமே போட்டுருங்க. ஸோ கடைசியில் போட்டால் அது வந்து மிக்ஸ் ஆகாது, அதனால தான். அதே சமயம் நான் சொன்ன மாதிரி தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் மட்டும்தான் பண்ண பண்ணணும். நீங்கள் தண்ணியை ஒரே அடியாக ஊற்றிடக்கூடாது. ஸோ இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். ஸோ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் திரும்ப லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கீழே வந்து அடிப்பிடிக்க பார்க்கும், அதனால். இதே மாதிரி ஒரு ரெண்டு தடவை மூடி வச்சு எடுத்து மிக்ஸ் பண்ணிங்கனாவே இந்த அவல் வெந்துடும்.
இது வந்து ஸ்வீட்டும் பண்ணலாம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்குமே கெட்டு போகாது. தேவைப்பட்டால் நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு வந்து சட்னி, சாம்பார், பிக்கிள், சிப்ஸோடு எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓமப்பொடி ப்ளைன்ஸே வந்து தூவிட்டிங்க அப்படின்னா கிறிஸ்பினஸோட சூப்பராக இருக்கும். வறுத்து நிலக்கடலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதே மாதிரி சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.